ஹை கைஸ், இந்த ஒரு வீடியோவை மட்டும் எனக்காக ஃபுல்லா பாருங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ சோலோ ஸ்குவாட் மேட்ச்ல நான் பீக்ல இறங்குனேன்னா ஒன்னு மூணு கில் அடிச்சுட்டு செத்துருவேன், இல்லைன்னா கில்லே அடிக்காம செத்துருவேன். ஆனா இந்த ஒரு மேட்ச்ல மட்டும் நான் கடைசி வரை வந்து தரமான சம்பவம் பண்ணிப்போம். இப்போ பாருங்க, முதல்ல ஒரு எனிமியை கட்டனால முடிச்சுட்டு இங்க ஒரு எனிமியை தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டுருவேன்.
மொ
இப்போ அப்படியே அங்கிருந்து இந்த பக்கம் வந்தோடனே இங்க ஒரு எனிமியை என்னை அடிக்கிறதுக்காக துரத்திட்டு வருவாரு.
இங்
அவர் அப்படி முடிச்சு விட்டுருவேன். டைரக்டா ஸ்குவாட் ஆயிரும். இப்போ பாருங்க, நான் இங்க இருக்கிறத பார்த்துட்டு ஒரு ஸ்குவாடை என்கிட்ட ரஷ் பண்ணோம்.
ந
அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமியை நாக்கு அடிச்சிருவேன். அவரை நாக்கு அடிச்சோன்னே இன்னொரு எனிமியை என்கிட்ட ரஷ் பண்ணி நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு.
ந
நல்ல வேளை நான் டக்குனு பேக் அடிச்சிருவேன். இப்போ பாருங்க, நான் ரஷ் பண்ணி போய் அடிக்கலான்னு போனா எனக்கு பின்னாடி ஒரு எனிமி என்கிட்ட துரத்திட்டு வராரு.
அவருக்கு
அவருக்கு அப்படி திரும்பின வேகத்துக்கு தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு நாக்கு அடிச்சு கில் எடுத்துருவேன். இப்போ பாருங்க, என்னை அந்த ஸ்குவாடை சுத்திரும்.
அதுல
அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமியை நாக்கு அடிச்சு கில் எடுத்துருவேன். அதுக்குள்ள மேல இருந்து இன்னொரு எனிமியை என்ன அடிப்பாரு.
இப்
இப்போ பாருங்க, நான் மெடிக்கிட்டு போடுற கேப்ல டக்குனு மேல இருந்து ஒரு எனிமி கீழே குச்சி என்கிட்ட ரஷ் பண்ணிடுவாரு. அவர் அப்படியே அழுத்தி பிடிச்சே நாக்கு அடிச்சிருவேன்.
அந்த.
அந்த கடைசி எனிமிக்கும் பாருங்க, அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு இந்த இடத்துல வேற லெவலில் ஸ்கோர் பண்ணி.